Praise the Lord. தடைகளை நீக்கி போடுகிறவரான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு முன்பாக போய் உங்கள் தடைகளெல்லாம் அவர் நீக்கி போடுவார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? பிரியமான தேவஜனமே, தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நாம் சுதந்தரித்துக் கொள்ளக்கூடாதபடிக்கு பிசாசுகளும் சில சத்துருக்களும் நமக்கு முன்பாக சில தடைகளை வைக்கிறார்கள். அந்த தடைகளை தாண்ட முடியாமல், அந்த தடைகளை நீக்கி போட முடியாமல், தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள முடியாமல் இன்றைக்கு அநேகர் போராடி கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்களும் சில தடைகளிலே போராடி கொண்டிருக்கலாம். சில தடைகள் நிமித்தமாக நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். சில தடைகள் நிமித்தமாக நீங்கள் முன்னேற முடியாமல், உயர்வடைய முடியாமல், ஆசீர்வாதம் பெற முடியாமல் இன்றைக்கு தவித்துக் கொண்டிருக்கலாம். அப்படிப்பட்ட உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உன் சார்பிலே நான் உன் மீது வைத்த அன்பின் நிமித்தமாய், நான் உன் மீது கிருபையாய் இருக்கிறது நிமித்தமாக உன் சார்பிலே உனக்கு முன்பாக நான் போய் உன்னுடைய தடைகள் எல்லாவற்றையும் நான் நீக்கி போடுவேன். உன் தடைகள் எல்லாவற்றையும் நான் உடைத்து போடுவேன். உன் தடைகளை நான் தகர்த்து போடுவேன் என்று கர்த்தராகிய தேவன் இன்றைக்கு உனக்கு ஒரு வாக்கு பண்ணுகிறார். ஹல்லேலூயா. இதை விசுவாசிங்க தேவச்சனமே. நீ போகிற பொழுது கர்த்தராகிய தேவன் உன்னோடு வருகிறார். ஹல்லேலூயா. இனி தடைகள் உன்னை தடைப்படுத்தாது.